வரைவில் மகளிர். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்த்தொடியார் இன்சொல்லிழுக்கு தரும் பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பில் மகளிர் நயன் தூக்கி நள்ளாவிடல் பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டு அறையில் ஏதில் பிணம் தழியற்று பொருட்பொருளார் புன்னலம் தூயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர் பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். தம் நலம் பாரிப்பார் தூயார் தகை செருக்கி புன்னலம் பாரிப்பார் தோள் நிறை நெஞ்சம் இல்லவர் தூய்வர் பிற நெஞ்சின் பேணி புணர்பவர் தோள் ஆயும் அறிவினர் அல்லார்க்கே அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு வரைவிலா மானிழையார் மென்தோள் புறையிலா பூரியர்கள் ஆழுமலரு இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு.
அன்பின்றி பொருளுக்காக ஒருவனை விரும்பும் பெண்ணின் இனிய சொல் கேட்டை கொடுக்கும். நற்குணம் இல்லாதிருந்தும் உள்ளவர் போல் காட்டும் கணிகையரை சேராது விடுக. பொருளை விரும்பும் விலைமகளிர் அணைப்பு இருட்டு அறையில் கூலிக்காகப் பிணம் தழுவியதை ஒக்கும். பொருள் நாடும் மகளிர் இன்பத்தை அருள் நாடும் அறிவுடையார் விரும்பார்.
நூலறிவுடைய நன்மக்கள் பொதுமகளிர் இன்பத்தை நோக்கார். ஆடல் பாடலால் விலை கொடுப்பாரிடம் இன்பத்தை புகழாளர் என்றும் கொள்ள விரும்பார். திருந்திய உள்ளம் இல்லாதவரே பொருள் கொடுப்பாரை விரும்பும் மகளிரைச் சேர்வர். ஆராயும் அறிவில்லாதவரே வடிவு, சொல், செயல்களால் மயக்கும் மகளிரைச் சேர்வர். பலரை கூடும் பணப்பெண்டிரின் தோள்கள் அறிவற்ற கீழ்மக்கள் சேரும் படுகுழியாம். விலைமகளிர், மது, சூது இம்மூன்றின் தொடர்பால் சேர்த்த செல்வம் நீங்கும்.